Hi friends, welcome to Kundavai channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பாருங்கள். பிஞ்சு சொரக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தாங்க செய்ய போகிறோம். காரக்குழம்புக்கு இது வந்து பாசிப்பருப்பு வச்சு நான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாங்க இதை. ஓகே, ஒரு தக்காளி கட் பண்ணிட்டேன். ஓகேங்களா, கட் பண்ணிட்டோமா? வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் காரத்துக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். கட் பண்ணி ஆல்ரெடி பாசிப்பருப்பு நான் வேக வச்சு வச்சுட்டேங்க. நான் பாசிப்பருப்பு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம கடாயை வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாயில் வந்து வதக்கிறதுக்கு நம்ம என்ன சேர்த்துக்கலாம்? நான் வந்து கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. கடுகு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு, அடுத்தது ஜீரகம். உங்கள் கைக்கு, எனக்கு வந்து கைக்கு கரெக்டாக அந்த ஒரு ஸ்பூன் வரும், இல்லைன்னா அரை ஸ்பூன் வரும். அதுதான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிருக்கேன். இது நல்லா செவக்கட்டுங்க. செவந்தோன்னே நம்ம அதுக்கப்புறம்லாம் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. நம்ம இது கூட பெருங்காய பொடி சேர்த்துக்குவோம். பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு நாட்டு தக்காளி பழம் இதையும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சுரக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ சுரக்காய் வேகிறதுக்கு நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நம்ம அடுப்பை ஹையில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாங்க. சுரக்காய் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சுரக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்குங்க. ஆல்ரெடியே நான் வந்து ஒரு 100 கிராம் பாசிப்பருப்பு நல்லா வேக வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன், சுரக்காய் கூட சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இப்போ சுரக்காய் கூட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக இருக்கும். இது சுரக்காய் பாசிப்பருப்பு கூட்டு. இதில் ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கலாம். ஒரு அருமையான சுரக்காய் பாசிப்பருப்பு கூட்டு ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.